காணையில சின்ன பையன், அந்த அக்கா பையன் ஊருக்கு போயிட்டாங்க.
ஊருக்கு போயிட்டாங்க.
அப்படியா?
சாப்பிடுங்க கொஞ்சம்.
சாப்பிட்டுட்டு தான் சாம்பார் வச்சு பீக்கங்காய் இந்த இது சொரக்காய். ஏன் ஃபேன் போட்டால் அந்த வெயில் ஒட்டி இருக்குமா?
இது உணர்ந்து போயிருங்க.
உணர்ந்து போயிடும். சரி சரி.
வெயில் வேற.
ரொம்ப வெயிலக்கா இன்னைக்கு, நேற்றுக்கெல்லாம் ஓவர் தான்.
நானே திடீர்னு பார்க்கறது என்னோட பண்ணி.
சும்மா தான் வீடியோ எடுத்துகிட்டு போகலான்னு வந்தேன். அன்னைக்கு வந்தேன். முறை வச்சுக்கிறது மடியில் வச்சு ஒரு இதை வச்சு எடுத்தீங்கன்னா ஈஸியாக போயிடும்.
எதுக்கு? தாங்க அது சரி, மடியிலே வச்சுட்டேன்.
ஆ சரி சரி சரி. ஒரு எடிட்டர் வராரு, அதுக்கு தான் அவனை சின்னவனை கூப்பிட்டான்.
ம்.
அதுவெல்லாம் கொஞ்சம் நடிச்சுது அன்னைக்கு.
ஆ ஆ.
அதான் நான் போய் இந்த வாக்கிய இதில் போய் விளையாடிட்டு இருக்காங்களாம் பசங்க எல்லாம்.
ஆஹா.
அதான் பார்த்து நீ அவங்கள.